கோயில் இருக்குது.
சிவன் கோயிலா? ஸ்ரீவில்லிபுத்தூர் சிவன் கோயிலா?
அது அந்த மெயின் கோயில் அங்கே இருக்குது. அது ஸ்ரீவில்லிபுத்தூர் கோயில்.
நம்ம வ வர வழியில் ஒரு குளத்தை கடந்து வந்தோமே, அந்த குளத்துக்கு பேர் என்ன பேர்?
நம்ம ஆஃபீஸ் பக்கத்தில் தான். அது இப்போ அந்த திருப்பாக்கடலில் திருப்பாக்கடலில் நம்ம நம்ம மஜித் நகர் பின்னாடி திரும்புகிற இடத்துல.
ஆமாம், திரும்புகிற இடத்துல அம்சாபுரம் ரோட்டில் பெரிய குளமா?
ஆ ஆமாம், அது வந்து பெரிய குளம். பெரிய குளம்.
ஸ்ரீவில்லிபுத்தூர் பெரிய குளம்.
பெரிய குளம். கீழே பார்த்து
சரி, பொதுப்பணித்துறை இடம் தான் இது. எல்லாம் புறம்போக்காக தான் இருக்கும், பொதுப்பணித்துறை இடமா தான் இருக்கும். ஸோ ஆப்டேக் வெல் போடுறதுக்கு இடம் இருக்குது, இன்டேக் வெல் போடுறதுக்கு இடம் இருக்குது. பிரச்சனை இல்லைன்னா முடிச்சிடலாம் இதிலே.
இல்லை, அது அடி எதுவும் இருக்குது.
ஒம்பதுன்னா
இதை மாதிரி போகிற எத்தனை இருக்கும்?
இதுமாதிரி போர் ஒரு ஒரு எட்டுன்னா இருக்கும். எட்டுன்னா ஒரு நாலு தான் ஃபங்க்ஷன்.
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்தில் போட்டிருக்காங்க.
அப்புறம் மணல்
ஆழம் எவ்வளோ போட்டிருப்பாங்க?
ஆனால் முந்நூறு.
முந்நூறு அடி.
ஆ முந்நூறு இரநூறு.
ஒரு வாங்க நூற்றி முப்பது இரநூறு எல்பி கிடைக்குமா ஒரு போரில்?
ஆ ஆ கரெக்ட்.
எட்டு ஒம்பது போருக்கும் கலெக்ஷனல் ஒன்று இருக்குது, அதிலேருந்து பம்ப் பண்ணுறீங்க.
ஆமாம், கலெக்ஷன் இல்லை. ஆமாம், அங்கே இன்ஃபுளுன்ஸ் இல்லை.
குவாலிட்டி எப்படி இருக்குது?
அதுக்கப்புறம் இங்கே ஒரு ஒம்பதாயிரம் இருக்குல்ல.
இன்ஃபில்ட்ரேஷன் இருக்கா?
ஆ இருக்குல்ல. இதை ஆற்றை ஒட்டி வரும்.
மணல் இருக்கா?
ஆ இருக்குது, அதெல்லாம் இருக்குது.
இன்ஃபில்ட்ரேஷன். ம் சரி.
ஆற்றை ஒட்டி வரும்.
இந்த உள்ள இது வந்து ஆறா கம்மா தானே?
ஆ இது கம்மா.
இதான் செண்பகத்தோப்பு கம்மாயா?
ஆமாம்,
குறவங்கோட்டை கம்மா.
என்ன குறவங்கோட்டை.
குறவங்கோட்டை கம்மா.
ஆமாம்.
இந்த போர்டு
ஆ, குறவங்கோட்டை கோயில் போட்டிருக்கு.
இரநூறு அடி போரு, முந்நூறு முந்நூறு அடி உள்ள.
ஆ சரி சரி சரி.
இங்கே நீர்மட்டம் எத்தனை அடிகள் அங்கே இருக்குது?
நீர் மட்டும்
நீர்மட்டம் கிணறு பக்கத்தில் எதுவும் இருக்கா?
ரெண்டு லென்த்து.
நாற்பது அடி.
இருபது அடிக்குள்ளே இருக்குது.
இருபது அடி கூட இருக்குது, முப்பது இருபத்தஞ்சி கூட இருக்குது, முப்பது அடி கூட.
இல்லை, இங்கே சுற்றி உள்ள கிணறுகள்லாம் எப்படி ஓடுது?
கிணறுல இப்போ இருபதுனா இப்போல்லாம் வத்தா
இப்போ வத்தாதே தண்ணி.
இப்போ வத்தாது.
செலும்புல மூணு வருஷம் நல்ல செலும்பு.
நான் நாலு வருஷத்துக்கு மழை நேரம் வத்தாது.
அதிகப்படி ஆழம் எத்தனை அடி ஆழம் போடலாம்?
கிணறா?
ஆ
கிணறு அதிகப்படியாக இப்போ இருக்கிறது எழுபது அடி வரல இருக்குது கிணறு.
இல்லை, அடுத்த மாதம் இதாயிரும்ல மழை. இப்போ
ம் ம்
இப்போ எழுபது எழுபத்தஞ்சு அடி வரல இருக்குது கிணறு.
சரி.
நீங்கள் ஓட்டிக்கிட்டு போங்க, அதுக்கு நீ செப்பலைக்கு
நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட் வந்துருக்கீங்க?
இது வா வாட்டர் சப்ளை.
ஆடுகளுக்கு சும்மா ஒரு குறிப்பிட்ட ஹவர் தானே ஓட்டுறீங்க.
அப்படியா? நகராட்சியிலேருந்து வந்திருக்கீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இங்கே ஒன்று இருக்கா, அந்த ஒன்று
போரில் அதிகப்படி இரநூறு இரநூத்தம்பது எல்பி எடுக்க முடியும். இதே கிணறுன்னா ஒரு முந்நூறு டு நானூறு எல்பிஎம் எடுக்கலாம்.
இந்த இடத்துல செக் டேம் போடணும். ஸ்டோரேஜ் ஸ்டோரேஜ் டேங்க் போடணும் இங்கே தான் பேசினாங்க.
ஆ இது ஃபுல்லாக செண்பகத்தோப்பு கம்மா தானா?
இந்த இடத்துல. ஆமாம், குறவங்கட்ட கம்மா தான்.
புறவங்கோட்டை கம்மாய்.
ம்.
கிணறுன்னு எதுவும் போட்டிருக்கீங்களா? திறந்த வெளி கிணறு போட்டது இல்லையா அங்கே?
ஆஹா, போட்டதில்லை. ப்ரைவேட்டுக்காரங்க யூஸ் பண்ணுறாங்க. நான் தண்ணி அதில் ஐம்பது அறுபதுலாம் தண்ணி இல்லையா.
ஆ ஐயோ சொல்கிறாரு வத்தாது அப்படின்ட்டு போகிறார்.
இப்போ வந்து மழை பெஞ்சிருக்கு அவர் சொல்லுவார்.
ம் ம்
அவங்க சும்மா ஒரு நாலு மணி நேரம் தானே ஓட்டுவாங்க அவங்க.
ம்
இப்போ நமக்கு இந்த ஏப்ரல் மே ஜூன் ஜூலைலாம்.
கிணறு
ஆமாம்.
ஆ, பேரூராட்சி இது.
பேரூராட்சிக்குள்ளது.
முப்பது அடிண்ணா.
ம் ஒரு இருபது அடிக்குள்ளே கிடக்கு நீர் மட்டம்.
ம்
ஃபுல்லாக.
செல்லு போட்டோம்.
ம் உள்ள கீழே ரிங் இறக்கி இறக்கிருக்காங்க.
ஆமாம்,
ம்.
ஓ ஓடின மாதிரி தெரியலையே.
ஓடலை இது. ஓடி இருந்தால் தண்ணி கீழே இறங்கிருக்கும்.
என்ன காரணம்? ஆமாம், என்ன காரணம்?
Motor repair.
ஆ
என்ன கூட நிப்பாட்டி
எவ்வளோ தூரம்னு கேளுங்க, நடந்து போகலாம். இங்கெல்லாம் வனத்துறை ஏரியா இல்லை,
அது எங்கே இருக்கு
யானை இறங்கும். மெது மெது வரணும்.
கிணறு? எங்கே இன்னும் தூரமா? என்ன?
நடந்து நடந்து வரேன். எவ்வளோ தூரம்? வா வாங்க நடந்து போகலாம்.
வாங்க உட்காருங்க.
இதுதான் செண்பகத்தோப்பு ஏரியா, மம்சாபுரம் செண்பகத்தோப்பு ஏரியா. இந்த மலையை பார்க்கவே நல்லா இருக்கு பாருங்கள். இது வனத்துறை இடம் தானே?
ஆ சரி, வனத்துறை இடம் தான் அது.
சரி, என்னென்ன மிருகங்கள்லாம் வரும் இங்கே?
இது வனத்துறையோட கிடையாது, கோயிலுக்கு, ஆண்டாள் கோயிலுக்கு சொந்தமான இடம் இது.
ஓ, ஆண்டாள் கோயில் சொந்தமான இடமா? இங்கே மிருகங்கள் என்ன மிருகங்கள்லாம் வரும்?
யானை இருக்குது சார்,
சரி.
மானு, கரடி, பன்னி, கோழி, இந்த மாதிரி விலங்குகள்.
ஆ ஆ ஆ ஆ.
யானை சாணி கிடக்காங்கண்ணே.
ஆ கிடக்கலாம், அந்த அங்கே கிடந்துச்சுல.
கரடியே வருதா?
ஆ இருக்குது சார்.
வேறு புலி சிறுத்தை வராத?
புலி எதுவும் இது வரைக்கும் நான் பார்க்கல சார்.
ஆ. இங்கே ஒரு கிணறு.
இது கிணறு என்ன ஆறு,
ம். இங்கே எத்தனை கிணறு கிடக்கு?
இங்கே ஆறு, அது அஞ்சு சார். இன்னும் இந்த பக்கம் போனால் ஒரு மூணு கிணறு கிடக்கு.
ஓ, ஆறு அஞ்சு பதினொன்று பதினாலு கிணறு கிடக்கா?
ஆ மொத்தமே எட்டு கிணறு தான் சார் ஓடுது. ஆமாம், நம்பர் கரெக்டாக சொல்லுங்க சார்.
மொ மொத்தம் எட்டு கிணறு. ஆ. இது ஒரு ஓடை மாதிரி தெரியுது.
ஆ இந்த பக்கத்தில் ஓட போகுது சார்.
ஆ. திருவில்லிபுத்தூர் நகராட்சி குடிநீர் கிணறு ஆறு.
நான் அது ரெகுலராக
இது வந்து என்ன, இதான் கிணறா?
ஆமாம் சார், இதாக இருக்கும்.
ஃபுல்லாக இது ஓ சிங்கிங் வெல் மாதிரி இருக்குது.
உள்ள வேணாம் பாருங்கள்,
ம்.
இங்கிட்ட வந்து பார்த்து
இது டயமீட்ரு எவ்வளவு?
முப்பது அடி சார்.
ஆமாம், அவ்வளோ.
டயமீட்ரு
ஆ
ஆழம் முப்பது அடிங்க ஐயா.
ஆழம் முப்பது அடி. அது பற்றி எனக்கு தெரியல.
டயமீட்ரு
பன்னெண்டு அடி தான் சார் வரும்.
அவ்வளோதான் இருக்குமா?
பன்னெண்டு இங்கிட்டு பன்னெண்டு தான் வரும்.
ம். எப்படியும் குறைஞ்சது ஆறு மீட்ரு இருக்கும்.
ஆ மூணு மூணு பன்னெண்டு
சரி, மூடிடுங்க, கவனமாக மூடுங்க.
ஆ
நாலு இருக்கும் சார்.
ஆ.
போகவே போகாத.
இதெல்லாம் மலை மாதிரி போயிருக்கேன் நான்.
ஆமாம்,
போ போன வாரம் மழை பெஞ்சுச்சு சார்,
போயிட்டே இருக்கு.
ம்.
அந்த தண்ணி தான் தண்ணி.
மழை பெஞ்சிட்டு
இந்த ஆற்றுக்கு பேர் எதுவும் இருக்கா?
பேயனார் ரிவர்னு சொல்லுவாங்க.
ஆ, பேயனார் ரிவரா?
ம்.
இதுதான் பேயனாத்து படுகை.
ப படுகை, பேயனாத்து படுகை. ஓகே.
இப்போ நம்ம ஆறு இதுக்கு இதுக்கு முன்னாடி உள்ளவங்க ஏழு எட்டு ஒம்பது அங்கிட்டு இருக்கு.
தூரம் தண்ணி இன்னும் போயிட்டுருக்கு. அந்த போது பாருங்க தண்ணி.
ம்.
இந்த ஆற்றுலேயே அப்படியே வரும்.
ஆமாம், ஆற்று ஒட்டியே தான் இருக்கும்.
இந்த தண்ணி போக போய் தான் அதில் இருக்கு தண்ணி.
ஆமாம்.
இல்லைன்னா இந்நேரம்
ம்.
பேயனாத்து படுகை.
அந்த சவுண்ட் தான் நம்ம அங்கிட்டு போயிடுவோம்ல.
ஓகே.
அடுத்த வாரம் வாங்கிட்டேன். ரெண்டு ரெண்டு அடுத்த வாரம் வாங்கிக்கிறேன்.
ஆ வாங்கிக்கோ. என்ன ரொம்ப பிராண்டே
இந்த பகுதியில் மேக்சிமம் எத்தனை அடி ஆழத்து ஆழம் கிணறு தோண்டலாம் என்று தெரிவதற்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேன் முடிவில் எண்பது அடி ஆழம் வரைக்கும் கிணறு
ஆ
உள்ளே போனோம்னா இதுதான் ஜெபத்தோப்பு இடம்.
ஆழ கிணறு அமைக்கலாம்.
சரி சரி சரி.
சக்கரதார் கோயில் வாங்குறது இதுதான்.
ஓ,
இது இங்கே என்ன கோயில் இருக்கா?
இதுதான் இதுதான் சார் செம்பத்தோப்பு சார்.
சரி.
உள்ளே தள்ளி போய் இதுதான் சக்கரதா கோயிலும்பாங்க.
ஆ சரி. வேறு தோ அருவி எதுவும் இருக்கா?
வேறு எது இங்கே அந்த நம்ம பார்த்தோம்ல சார், அதுதான் சார்.
அதான் அந்த அருவி. ஸோ
அதெல்லாம் ஆற்று அந்த ஆ அருவிங்கிறது இங்கே தனியாக கிடையாது.
இங்கே கிடையாது. அந்த ஆற்றுல போய் குளிச்சிடலாம்.
அந்த ஆற்றுல தான் குளிக்கிறது.
Okay okay.
சரிங்க சார்.
ஆ சரி போ. யானைகள் நடமாடும் பகுதி.
சாம்பல் நிற அணில் மற்றும் புலிகள்.
ம். கொஞ்சம் அப்படியே ஸ்லோ பண்ணுங்கள். பாறை அமைப்பு பார்ப்போம். பாறை எப்படி கிடக்கு? இது Mottapathan Kanmoi. இந்த ரோடு நேராக ஸ்ரீவில்லிபுத்தூர் போயிருமா?
ஆமாம்,
இங்கே போகிறது நம்ம செண்பகத்தோப்பு, ஸ்ரீவில்லிபுத்தூர் செண்பகத்தோப்பு ரோடு.
செம்பத்தோப்பு போகிறது ஃபாரஸ்ட்டு போனோம்ல.
மொட்டைப்பத்தான் கம்மாயா?
ஆமாம், மொட்டை தான் செம்பத்தோப்பு.
ஆண்டாள் கோயில் தெப்பக்குளம்.
திருமுக்குளம், திருமுக்குளம்.
ஆ, திருமுக்குளம். ம்.
இதுதான் பெரிய குளம். பெரிய குளமாக தான் இருக்குது. கொஞ்சம் சாக்கடை கலக்க.
ம் ஆமாம், அந்த வாழைக்குளத்துலேருந்து தெரு அவுட்ரு வருது பார்த்தீங்க, மம்சாரம் பேர் வச்சு அவுட்டரில் அந்த லைன்லேயே வந்து அவுட்டரில் வந்தோடனே அந்த சாக்கடை மிக்ஸ் ஆகிடுது.
ம் ம்
இல்லை, சாக்கடைக்கு நாங்கள் எஸ்டிபி நாங்கள் பண்ணியிருக்கோம்.
சாக்கு ஆ
ம் ம்
நம்ம இந்த ம
மிக்ஸ் ஆகுதுங்க.
மூணு இடத்துல டிஸ்போசல் பாயிண்ட் காமிச்சாங்க அந்த அம்மாயில்.
ம்
இது வருஷம் முழுக்க தண்ணி இருக்குமா?
இந்த சீனியாபுரம் ஒன்று, இதுக்கு அடுத்து ரெண்டு இடம்.
இல்லை, இந்த ஒரு ஒரு மூணு மா நாலு மாதத்துக்கு இருக்காது தண்ணி.
நாலு மாதத்துக்கு இருக்காதா?
ம் கிரிக்கெட் விளாடுவாங்க.
கரெக்டாக சொல்கிறாப்பு.
செண்பகத்தோப்பு பகுதியில் எடுத்த ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதிகப்படி தொண்ணூறு அடி ஆழம் கிணறு அமைக்கலாம். ஒரு கிணற்றில் வந்து ஐந்து லட்சம் லிட்டர் தண்ணீர் எடுக்கலாம். நமக்கு தேவை வந்து ஒரு கோடி லிட்டர் தண்ணி ஒரு நாளைக்கு. குறைந்தபட்சம் இருபது கிணறு தேவைப்படுது. செண்பகத்தோப்பு, Valaikulam Kanmoi மற்றும் மொட்டப்பத்தான் ஏ பகுதிகள் தேர்வு செய்யப்பட்டிருக்கு.